வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. நம்மளோட பயணத்தில் சில படிநிலைகளை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். இந்த அறிவு சார்ந்த சில விஷயங்கள். மொத ஒரு விஷயம் நம்ம காதில் விழுது இல்லையா, அது காதில் விழும்போது அது நம்ம அறிவை தான் மொத எட்டும். அறிவது அந்த தகவல் கேட்ட உடனே நம்மளுக்கு அதை பற்றி தெரியுமா தெரியாதான்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் அதை பற்றி சிந்திக்கும்போது தான் அது நம்மளுக்கு புரிய தொடங்கும். நல்லா புரிஞ்சிட்ட பிறகு, ஓ இது இப்படி, இப்பயும் இது வந்துட்டு அறிவு நிலையில தான் இருக்குது. ஏதேனும் அதை சார்ந்து ஒரு அனுபவம் நிகழ்ந்து மனசை தொட்டுட்டு உணர்வு பூர்வமாக நம்மளை உணர்ச்சி வசப்பட வைக்கலாம், நம்மளை உள்ளுக்குள்ளார ஒரு நெகிழ்வை உண்டாக்கலாம். ஏதோ ஒன்று அது உள்ளுக்கு போய் தொட்டு ஒரு தாக்கத்தை ஏற்பட்டிருந்தால் மட்டும்தான் அது நமக்கு உணர்வு நிலையக்குள்ளார போகுது. அப்போது இந்த தகவல், மொதல் தகவல்ன்றது அறிதல், அறிவில் சேர்க்கறது. ரெண்டாவது அந்த தகவலை நம்ம அலசி ஆராய்ஞ்சி சிந்திச்சு அது என்ன எப்படின்னு பார்க்கறது புரிதல். இந்த புரிதல் முடிஞ்ச பிறகு நம்ம கையில் இல்லை, அதுக்கு பிறகு நடக்கிறது இறைவனோட திருவருள். அந்த திருவருள் இது நமக்குள்ளார சேர்க்கணும், நம்மளுக்கு இது பயன்படணும் என்ற பெரும் கருணையின் காரணத்தினால நம்மளுக்கு அனுபவத்தை ஊட்டுவார். அந்த அனுபவத்து மூலமாக இந்த தகவல் நம்மளுக்கு மெய்யாக மாறும். அது வரைக்கும் அது வெறும் தகவலே. தகவலை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. தகவல் தகவல் தான். நிறைய பேர் சாஸ்திர அறிவு இருக்கும், நூல் அறிவு இருக்கும், நிறைய பேர் பார்த்துருக்கேன். ஆனால் அவங்களுக்குள்ளார மாற்றங்கள், வளர்ச்சி ரொம்ப குறைவாக தான் இருக்கு. ஏன்னா அது அறிவில் நிற்கிது, அடுத்த நிலைக்கு போகலை. இறைவன் கொடுக்கும் அனுபவத்து மூலமாக அதை நமக்குள்ளார எடுத்துட்டு போகும்போது, அனுபவம் தான் உள்ளுக்கு எடுத்துகிட்டு போகும். எடுத்துட்டு போய் நம்மளோட மனசை தொட்டு நம்மளோட உணர்வோட கலக்கும். உணர்வோடு கலந்துட்ட பிறகு தான் அது ஒரு மாற்றத்தை உருவாக்குறதுக்கான கருவாக மாறும். ஆகையால் தகவலை சேகரிக்காதீங்க. இப்போது நம்ம தொடர்ந்து இதில் பயின்று வரும் பயிற்சிகள் எல்லாமே இதை செய்யுங்க, இப்படி செய்யுங்க, இதை பண்ணுங்கன்னு மறுபடியும் மறுபடியும் சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, அது உள்ளுக்குள்ளார போகணும். இதை கேட்டுட்டு அப்படியே விட்டுட்டிங்கன்னா எனக்கு எந்த வகையான நஷ்டமும் இல்லை. ஏன்னா எனக்கு தெரிஞ்சதை நான் பேசிக்கிட்டு போகிறேன், நான் அனுபவிச்சதை சொல்லிக்கிட்டு வரேன். அதை எடுத்து பயன்படுத்தும் போது மட்டும்தான் அது உங்களுக்கு பயனளிக்கும். ஆமாவா இல்லையா? அது பயன் அளிக்கணுன்றது தான் என்னோடய விருப்பம். அதனால் ஒரு ஒரு விஷயமும் இந்த மூணு நிலைப்பாட்டுக்குள்ளார அதை பயணிக்கணும். அறியணும், புரியணும், அதுக்கு பிறகு அதை உணரணும். இதை உணர்வது தான் முக்கியமான விஷயம். இதை உணர்ந்தனா ஒரு எடுத்துக்காட்டாக எல்லாருமே சொல்கிறது அன்பே சிவம், சிவம்னா அன்பு. உண்மைதான், அது ஒரு நல்ல தகவல். ஆனால் எத்தனை பேருக்கு அந்த அன்பு என்கிற சிவம் புரியுது? உங்களை உங்களே கேட்டுக்கோங்க, நான் இதுக்கு விளக்கம் கொடுக்க போகிறதில்ல. எந்த அளவுக்கு புரியுது, எந்த அளவுக்கு அது உள்ளுக்கு இறங்கி உணர்வை தொட்டு உணர்ந்திருக்கிறோன்னு பாருங்கள். அது மெய்யாக உணர்ந்திருந்தால் உள்ளுக்குள்ளார அதை பற்றி பேசும்போதோ அதை சிந்திக்கும்போதோ நம்மளை கொஞ்சம் இல்லை நல்லாவே வேறு மாதிரி மாற்றி விட்டுரும். அதுதான் நிஜம். அது வரைக்கும் அன்பே சிவம்ன்றது ஒரு தகவல் புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயணித்து பாருங்கள், கண்டிப்பாக நம்மளுக்கும் அந்த உணர்வு நிலை மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா நம்மோடு இருக்கும் ஈசன் நம்மளை தொடர்ந்து வழி நடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி. நமச்சிவாய.